தூத்துக்குடியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு அங்கன்வாடி மையங்களை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து தூத்துக்குடி திரேஸ்புரம் மேட்டுப்பட்டி உப்பு சங்கம் பின்புறம் பகுதியிலும் மற்றும் அம்பேத்கர் நகர் மெயின் ரோடு ஸ்டெம் பூங்கா அருகிலும் புதிதாக கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையம். இந்த கட்டிடம் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து புதிய அங்கன்வாடி மையங்களை வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் முன்னிலையில் திறந்து வைத்தார். பின்னர் ராஜகோபால் நகர் மாதா மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை முகாமை பார்வையிட்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை பெற விண்ணப்பம் செய்த பயனாளிகளின் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு உடனே காப்பீடு அட்டைகளை பயனாளிகளுக்கு அமைச்சர் வழங்கினார்.
அதுபோல நம்முடைய இந்த அங்கன்வாடி கட்டிடங்கள் புதுப்பித்தல், அவங்களுக்கு அதாவது கழிப்பறை கட்டி கொடுத்தல் போன்ற நிறுவனத்துக்கு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இப்போ புதிய ஒரு ஜிஓ ஒன்று போட்டிருக்காங்க. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நகர்ப்புறத்துல, ஏன்னா நகர்ப்புறத்துல உள்ளவங்களுக்கும் அவங்களுடைய பொது நிதி எஜுகேஷன் செஸ் எல்லாம் வச்சு எஸ்எஃப்சி எல்லாத்துலேயுமே அங்கன்வாடி பராமரிப்பு எடுக்கலாம், கழிப்பறை கட்டி கொடுக்கறது, தண்ணி வசதி கொடுக்கறது, இந்த வசதிகளை செய்து தர வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க. அதே போல ஊரக வளர்ச்சியிலுமே பராமரிப்புக்கு என்று பொது நிதியிலிருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால அதே மாதிரி நீங்க கலெக்டர் நான் நூத்தி ஐம்பது அங்கன்வாடி சென்டர்ஸ் தான் அந்த வருஷம் முடிச்சிருவேன். நாங்க என்னோட கல ஆட்சி தலைவர் அவர்களுக்கும் இதுக்கு சிறப்பு ஒரு முயற்சி எடுத்து எல்லா அங்கன்வாடி மையங்களையும் புதுப்பிக்க ஏற்பாடு செஞ்ச ஆட்சித்தலைவருக்கும் நான் என்னுடைய நன்றியும். மகப்பேறு அந்த குழந்தை சிசு மரணம்ன்றது அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது லாக்டேட்டிங்ல பிரஸ்ட் ஃபீடிங்னால பிரச்சனை வந்து பிள்ளைங்களுடைய மரணம் ஏற்படுகிறது. அதனால இளம் தாய்மார்களுக்கு எல்லாமே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இந்த துறை எல்லா பணியும் செய்து வருகிறது என்று கூறிக்கொண்டு, நிச்சயமாக இனி இந்த ஆண்டில் நம்முடைய அங்கன்வாடி மையத்தில் உள்ள அத்துணை பிரச்சனைகளுமே தீர்க்கப்படும். அதற்கு இந்த இந்த ரெண்டு மையத்தை அமைத்து கொடுத்து நம்முடைய திருமதி மீனா சுப்பிரமணியம் மற்றும் பிரயாஸ் ட்ரஸ்ட் உறுப்பினர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை, மனமார்ந்த நன்றி நன்றி என்று கூறி அமர்கிறேன். நன்றி.